ஓ பன்னீர்செல்வம் தரப்பிலிருந்து முக்கிய நிர்வாகிகள் பாஜகவின் மூத்த தலைவர்களை சந்தித்து பேசி வர்றாங்கிறது தான் தற்போது வரக்கூடிய தகவல். ஒரு வார காலமாக பாஜகவில் கூட்டணி குறித்தான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவதற்காக ஒரு குழுவை அமைத்து அதற்கான வேலைகளில் தீவிரம் காட்டுறாங்க பாஜக. இந்த நிலையில் ஓ பன்னீர்செல்வத்தை தாமரை சின்னத்தில் நிற்க சொல்லி ஒரு நிபந்தனை கொடுத்த விஷயம் சம்பந்தமாக ஓ பன்னீர்செல்வம் தரப்பிலிருந்து ரெண்டு முக்கிய நிர்வாகிகள் பாஜகவின் மூத்த தலைவர்களை சந்தித்து பேசி வராங்க. தாமரை சின்னத்தில் நின்னோம்னா எங்களுக்கு ஒரு சரியான ஒரு அடையாளம் கிடைக்காமல் போய்விடும். நாங்கள் அதிமுகவில் முக்கிய நிர்வாகிகளாக இத்தனை வருடங்கள் பயணித்திருக்கிறோம். ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் முதலமைச்சராக இருந்திருக்கிறார். அதிமுகவை தன்வசம் கொண்டு வர்றதுக்காக பல்வேறு கட்டங்களில் போராடிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த நிலையில் தாமரை சின்னத்தில் நாங்கள் நின்னோம் அப்படின்னாக்கா எங்களுக்கு ஒரு சரியான அடையாளம் கிடைக்காமல் போய்விடும். அதனால் நாங்கள் தாமரை சின்னத்தில் நிற்க முடியாது, நிற்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு திட்டவட்டமாக ஓ பன்னீர்செல்வம் தரப்பிலிருந்து சொல்லப்பட்டதாக தகவல்கள் வெளியாகிட்டு இருக்குது. இந்த நிலையில் அண்ணாமலை என்ன செய்வார்? திடீர்னு பார்த்தீங்கன்னா நேற்று டெல்லி பயணம் மேற்கொண்டிருக்கிறாரு. ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் சொல்லப்பட்ட செய்தி பாஜகவின் மூத்த தலைவர்களிடம் மேலிடத்தில் அவர் கருத்தை சொல்லுவார். பாஜகவில் ஓ பன்னீர்செல்வம் இணைவதற்கு வாய்ப்புகள் இருந்தாலும் தாமரை சின்னத்தில் நிற்காமல் போகிறதுனால வேற என்ன மாற்று ஏற்பாடுகள் கொடுப்பாங்க? ஒருவேளை நீங்கள் ஏன்னா ஏற்கனவே அதிமுகவில் இரட்டை இலை சின்னம் மிகப்பெரிய சிக்கல் இருக்குது. அது எடப்பாடி பழனிசாமிக்கும் போகுமா, இல்லை ஓ பன்னீர்செல்வத்திற்கும் வருமா வராதா, இல்லை ரெண்டு பேருக்கும் இந்த சின்னம் கிடைக்காமல் பொதுவான ஏதாவது ஒரு சின்னத்தில் தான் நிற்கணுங்கிற நிலைப்பாட்டுக்குள்ளே வருமா, இல்லை இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டால் வேறு என்ன மாதிரியான நிலைப்பாடு இவர்கள் ரெண்டு பேரும் எடுப்பாங்கிற மிகப்பெரிய குழப்பம் எடப்பாடிக்கும் இருக்கிறது, ஓ பன்னீர்செல்வத்திற்கு இருக்கிறது. இந்த நிலையில தான் கருத்தில் கொண்டு பாஜக என்ன பண்ணுறாங்கன்னா, பாஜகவின் சின்னமான தாமரை சின்னத்தில் ஓ பன்னீர்செல்வத்தை நிற்க வைக்கணும் அப்படிங்கிறதுனால தான் பேச்சுவார்த்தையில் அதிகாரப்பூர்வமாக அவர்களை அழைக்காமல் இருப்பதற்கும் இதுதான் காரணமாக சொல்லப்படுகிறது. ஆனாலும் ஓ பன்னீர்செல்வம் தரப்பிலிருந்து தாமரை சின்னத்தில் நாங்கள் கட்டாயமாக நிற்க முடியாதுங்க, எங்களுக்கு உண்டான அடையாளத்தை நாங்கள் இழந்துவிட முடியாது, அதிமுகவை ஒன்றுபடுத்தணும், அதிமுகவை ஏற்கனவே ஒரு பலம் வாய்ந்த கட்சியாக இருந்தது, இன்னைக்கு பிளவுபட்டு இருக்கிறது, அதை நாங்கள் ஒன்றிணைக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டு இருக்கோம். இந்த நிலையில் நான் தாமரை சின்னத்தில் நின்னோம்னா அதிமுக வேற ஒரு திசையில் போயிடும், அது காணாமல் போவதற்கு வாய்ப்பு நான் உருவாக்கிட மாட்டேன். நான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கட்டி காத்த இந்த கட்சியை நாங்கள் வழிநடத்துறது எங்களுடைய முக்கிய தலையாய கடமையாக இருக்கிறது. அதனால் நாங்கள் வேற ஒரு சின்னத்தில் நாங்கள் போட்டியிட்டோம்னா அதிமுகவை நாங்களே சதிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுவிடும். அதனால் நாங்கள் இந்த நிலைப்பாட்டில் ஒரு கணமும் நாங்கள் மாற மாட்டோம். அதனால் தாமரை சின்னத்தில் நாங்கள் கட்டாயமாக நிற்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓ பன்னீர்செல்வம் தரப்பிலிருந்து சொல்லப்படக்கூடிய ஒரு செய்தியாக பார்க்கப்படுகிறது. டெல்லி சென்றிருக்கக்கூடிய அண்ணாமலை என்ன மாதிரியான ஷாக்கு கொடுப்பாரு, ஓ பன்னீர்செல்வத்துக்கு என்ன மாதிரியான ரிசல்ட் வந்து பாஜக மேலிடம் கொடுக்கும், டிடிவி தினகரன் பாஜகவில் இணைந்து செயல்படுவதற்கு வாய்ப்பு கொடுப்பார்களா, கூட்டணிக்குள்ளே கொண்டு வருவதற்கான திட்டங்கள் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் அண்ணாமலை டெல்லி சென்று வந்த பிறகு தான் முழுமையான தகவல் வெளியாக இருக்கும். எப்படி இருந்தாலும் ஓ பன்னீர்செல்வம் வந்து பாஜகவுக்குள்ள கூட்டணியில் தான் இருக்கிறங்கிறது உறுதியான நிலையில் இருந்தாலும், ஆனால் அதிகாரப்பூர்வமாக பாஜக வந்து ஓ பன்னீர்செல்வத்தை பேச்சுவார்த்தைக்கு அதிகாரப்பூர்வமாக அழைக்கவில்லைங்கிறது தான் தற்போது பார்க்கப்படக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. இருந்தாலும் தாமரை சின்னத்தில் ஓ பன்னீர்செல்வம் நிற்கல அப்படின்னா ஓ பன்னீர்செல்வம் அவருக்கு நிலைப்பாட்டுக்குள்ள தடுமாற்றங்கள் இருக்குமா, பாஜக அவரை வந்து வேறு விதமாக ட்ரீட் பண்ணுமா, இல்லை வந்து வேற பொது சின்னத்தில் நிற்க வச்சு தேர்தலை சந்திக்க வாய்ப்பு பாஜக கொடுக்குமா அப்படின்றதெல்லாம் பொறுத்திருந்தால் பார்க்கணும். அதே மாதிரி நேரத்தில் ஓ பன்னீர்செல்வம் வந்து பாஜகவில் ஒரு வேண்டுகோளும் வைத்திருக்குது, நான் தாமரை சின்னத்தில் நிற்கணும் அப்படிங்கிற நிபந்தனையை எனக்கு அது விடுக்காதீங்க, நான் வந்து அதிமுகவில் மிகப்பெரிய கட்சியிலிருந்து பொறுப்பாற்றி இருக்கிறேன், முதலமைச்சராக இருந்திருக்கக்கூடிய எண்ணெய் வந்து தாமரை சின்னத்தில் நின்னா அதிமுகவின் அடையாளமாக இருந்த கூடிய சூழலெல்லாம் மாறி எனக்கு வேறு விதமான ரியாக்ஷன் கொடுத்துட்டாங்கன்னா மக்கள் மத்தியில் எனக்கு செல்வாக்கு இழக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுவிடும், அதனால் எனக்கு வேறு ஒரு மாற்று ஏற்பாடு வேற ஒரு யோசனை சொல்லுங்கள் அப்படின்னு பாஜக கிட்ட ஒரு வேண்டுகோளும் ஓ பன்னீர்செல்வம் வைத்திருப்பதாக சொல்லப்படுகிறார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம். டெல்லி சென்று வந்த பிறகு அண்ணாமலையினுடைய ரிசல்ட்டு பாஜகவுடைய மேலிடம் என்ன சொல்கிறது என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.